ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். டெட் ப்ரிப்பரேஷனில் நான் இன்றைக்கி ஏழாம் வகுப்பு பருவம் இரண்டு சமூக அறிவியல் புத்தகம் எடுத்திருக்கேங்க. சமூக அறிவியலில் முதல் பாடம் விஜயநகர் பாமினி அரசுகள். இப்போ இதில் இன்ட்ரடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பதினாலாம் நூற்றாண்டில் இந்தியாவோட தெற்கு பகுதியில் நிறைய அரசியல் மாற்றங்கள் நடக்குது. ஏன் அப்படின்னா முகமது பின் துக்ளக்கோட அடக்குமுறை. இவருடைய அடக்குமுறையினால் புதுசாக ரெண்டு அரசுகள் தோன்றுது. ஒன்று விஜயநகர பேரரசு, இன்னொன்று குல்பர்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாமினி அரசு. இந்த ரெண்டு பேரரசுகளும் இந்தியாவோட தெற்கு பகுதியில் தோன்றுது. ஏன் தோன்றுது அப்படின்னா முகமது பின் துக்ளக்குடைய அடக்குமுறையால் தோன்றுது. பாமினி அரசு வந்து மகாராஷ்டிராவோட மாநிலம் முழுவதிலையும் கர்நாடகாவோட ஒரு சில பகுதிகளையும் பரவி இருந்ததாக சொல்லப்படுது. இந்த பாமினி அரசை பதினெட்டு முடியரசர்கள் ஆண்டிருக்காங்க. எத்தனை வருஷம் ஆண்டிருக்காங்கன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க பாமினி அரசை. பதினாறாம் நூற்றாண்டில் பாமினி அரசு கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிக்குது. சரிஞ்ச அந்த பாமினி அரசு வந்து அஞ்சு சுல்தானியமாக பிரியுது. என்னென்னா பிஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பீடார், பீரார் அப்படிங்கிற அஞ்சு சுல்தானியமாக பிரியுது. அடுத்து விஜயநகர பேரரசை பற்றின விளக்கங்கள் கொடுக்குறாங்க. வெற்றியின் நகரமாக விஜயநகர பேரரசு சொல்கிறாங்க. இந்த விஜயநகர பேரரசை யார் நிறுவனாங்கன்னா ஹரிஹரர் புக்கர் அப்படிங்கிற சகோதரர்கள். கர்நாடகத்தோட தென்பகுதியில் விஜயநகர பேரரசை நிறுவுறாங்க. இந்த ஹரிஹரரும் புக்கரும் துக்ளக் அரசர்கிட்ட பணி செஞ்சதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சிருங்கேரி சைவ மடத்தோட தலைவர் வித்யாரண்யர், சிருங்கேரி சைவ மடத்தோட தலைவர் வித்யாரண்யர் இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த முஸ்லீம் அரசர்களுடைய ஆதிக்கத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஹரிஹரர் புக்கரை அழைச்சு விஜயநகர பேரரசை நீங்கள் நிறுவுங்க அப்படின்னு சொன்னதாக கூறப்படுது. இந்த வித்யாரண்யருடைய ஆலோசனை பேரில் தான் விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்டதாக கூறப்படுது. இது வந்து ஒரு செவி வழி செய்தி தான். ஹரிஹரர் புக்கர் வந்து அவங்களுடைய குருவான வித்யாரண்யருக்கு வந்து ம மரியாதை செலுத்தும் விதமாகத்தான் விஜயநகர பேரரசு ஃபஸ்ட்டு வந்து வித்யாநகர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் விஜயநகரன் பேர் வச்சாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ விஜயநகர பேரரசை வந்து நாலு வம்சங்களாக பிரிக்கிறாங்க. ஒன்று சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சங்கம வம்சத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ விஜயநகர பேரரசை நான்கு வம்சங்களாக பிரிக்கிறாங்க. சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். இப்போ நம்ம வந்து சங்கம வம்சத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த சங்கம வம்சத்தோட ஆட்சி காலமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் சொல்கிறாங்க. இப்போ இந்த சங்கம வம்சத்தை முதல் முதல்ல நிறுவனவங்க யாருன்னா ஹரிஹரர் புக்கர். நல்லா கவனிச்சுக்கோங்க, சங்கம வம்சத்தை நிறுவனது யாரு? ஹரிஹரர் புக்கர். இப்போ இந்த புக்கருடைய மறைவுக்கு அப்புறம் அவருடைய மகன் இரண்டாம் ஹரிஹரர் வந்து ஆட்சிக்கு வரார். புக்கருடைய ம மறைவுக்கு அப்புறம் அவருடைய மகன் இரண்டாம் ஹரிஹரர் ஆட்சிக்கு வராரு. இப்போ இந்த இரண்டாம் ஹரிஹரர் என்ன பண்றாரு? பாமினி அரசோட பெல்காம் பகுதியவும் கோவா பகுதியவும் கைப்பற்றாரு.
பாமினி அரசோட பெல்காம் பகுதியவும் கோவா பகுதியவும் கைப்பற்றினது யாரு? இரண்டாம் ஹரிஹரர். அப்புறம் அவருக்கு அப்புறம் இரண்டாம் ஹரிஹரரோட மகன் முதலாம் தேவராயர் ஆட்சிக்கு வராரு. இந்த முதலாம் தேவராயர் என்ன பண்றாருன்னா ஒடிசாவோட கஜபதி வம்சத்தை தோற்கடிக்கிறாரு. முதலாம் தேவராயர் ஒடிசாவோட கஜபதி வம்சத்தை தோற்கடிக்கிறாரு. இவருக்கு அப்புறம் இவருடைய மகன் இரண்டாம் தேவராயர் ஆட்சிக்கு வராரு. இரண்டாம் தேவராயர் யாருன்னா முதலாம் தேவராயருடைய மகன் இரண்டாம் தேவராயர். இந்த இரண்டாம் தேவராயர் தான் சங்கம வம்சத்தோடைய தலை சிறந்த அரசராக கருதப்படுறாரு. கொஷின் இப்படி கேட்பாங்க, சங்கமம் சங்கம வம்சத்தோட தலை சிறந்த அரசர் யாரு? சங்கம வம்சத்தோட தலை சிறந்த அரசர் யாருன்னா இரண்டாம் தேவராயர். அவர் தான் சங்கம வம்சத்தோட தலை சிறந்த அரசர். இவர் என்ன பண்றாருன்னா தன்னோட படையில இஸ்லாமிய வீரர்களை சேர்த்து தன்னுடைய படையை நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான படையா வந்து இவர் பில்ட் பண்றாரு. சங்கம வம்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாளுவ வம்சம் தொடங்குது. இதோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு வரைக்கும். இரண்டாம் தேவராயர் இறக்குறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பேரரசு பார்த்தீங்கன்னா ஆபத்தான சூழ்நிலைக்கு போகுது. அப்போ அந்த நேரத்தில் படைத்தளபதியாக இருந்தவர் யாருன்னா சாளுவ நரசிம்மன். இவர் வந்து ரொம்ப திறமசாலியான ஒரு படைத்தளபதி. இவர் என்ன பண்றாருன்னா சங்கம வம்சத்துல கடைசியா இருந்த அரசர் யாருன்னா இரண்டாம் விருப்பாக்சி. கேள்வி கேட்பாங்க, சங்கம வம்சத்துல இருந்த கடைசி மன்னர் யாருன்னா இரண்டாம் விருப்பாக்சி. இவரை என்ன பண்றாரு, கொலை செஞ்சுட்டு இந்த சாளுவ நரசிம்மன் என்ன பண்றாருன்னா ஆட்சிக்கு வராரு. பாருங்க, சங்கம வம்சத்தோட கடைசி மன்னர் யார் அப்படின்னா இரண்டாம் விருப்பாக்சி. இவர் என்ன பண்றாரு, படைத்தளபதி சாளுவ நரசிம்மன் கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு சாளுவ வம்சத்தோட அரசரா இவர் வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு. அப்புறம் சாளுவ நரசிம்மனுடைய இறப்புக்கு அப்புறம் படைத்தளபதியாக இருந்த நரசிம்ம நாயக்கர் வந்து சாளுவ வம்சத்தோட அரசராக இருக்கிறாரு. சாளுவ வம்சத்துக்கு அப்புறம் துளுவ வம்சம் ஆட்சிக்கு வருது. துளுவ வம்சத்தோட ஆட்சி காலம் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது வரைக்கும். இந்த துளுவ வம்சத்தோட மிகச்சிறந்த மன்னர் யாருன்னா கிருஷ்ணதேவராயர். இவர் வந்து இருபது வருஷங்கள் வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கார். இவர் என்ன பண்ணுறாருன்னா துங்கபத்ரா நதிக்கரையில் இருந்த சுதந்திரமாக செயல்பட்டு இருந்த தலைவர்களுடையெல்லாம் தலைவர்கள் எல்லாத்தையும் அடக்குறாரு. அதுதான் அவர் செஞ்ச முதல் வேலை ஆட்சிக்கு வந்ததுமே. துங்கபத்ரா நதிக்கரையில் சுதந்திரமாக இருந்து செயல்பட்டு இருந்த தலைவர்களெல்லாம் அடக்குறாரு. அதுக்கப்புறம் குல்பர்கா மீது போர் தொடுக்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் வந்து குல்பர்காவோட படைத்தளபதி குல்பர்காவோட அரசர் முகமது சாவை என்ன பண்ணுறாருன்னா சிறைப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இப்போ முகமது சாவை என்ன பண்ணுறாருன்னா விடுவிக்கிறாரு. அடுத்து ஒடிசாவோட கஜபதி வம்ச பிரதாபருத்ரன் அப்படிங்கிறவரோட போர் புரிகிறாரு. ஆனால் பிரதாபருத்ரன் என்ன பண்ணுறாரு, எங்களுக்கு போர் வேணாம், நான் உங்கள் கூட சமாதானமாக வந்துடுறோம், என்னுடைய மகளையும் நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்கிறாரு. இதுக்கு இவர் சம்மதிக்கிறாரு. கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுறாருன்னா கஜபதி வம்ச பிரதாபருத்ரனுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கைப்பற்றின நிலங்களையும் இடங்களையும் பிரதாபருத்ரனுக்கே கொடுத்துட்றாரு.
அடுத்து போர்த்துகீசியர்களுடைய பீரங்கி படையோட உதவியோட கோல்கொண்டா சுல்தானை வந்து தோற்கடிக்கிறாரு. அடுத்து பிஜப்பூரோட ரெய்ச்சூரையும் வந்து கைப்பற்றாரு. இது வந்து இவருடைய ஆட்சி இவருடைய ஆட்சி காலத்தில் இவர் வந்து கைப்பற்றின விவரங்கள் இது. இப்போ கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்தில் கட்டடக்கலை வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. மழைநீரை சேகரிக்கிறதுக்கு வந்து குளங்கள் வெட்டினாரு. அப்புறம் விஜயநகர பேரரசோட தலைநகருடைய பெயர் ஹம்பி. இப்போ இந்த ஹம்பியில் கிருஷ்ணசாமி கோவில், ஹசரா ராமசாமி கோவில், விட்டலாசாமி கோயில் அப்படிங்கிற கோயில்களை கட்டுறாரு. இவருடைய நினைவாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோவில் நுழைவாயில் இருக்கக்கூடிய கோபுரத்தை ராயகோபுரம் அழைக்கிறாங்க. அடுத்து அரேபியாவிலிருந்தும் ஈரான்லேருந்தும் இவர் குதிரைகளை இறக்குமதி பண்ணுறாரு. போர்த்துகீசிய அரபு நாடுகளோட நட்புறவாக இருக்கிறதுனால சுங்கவரி வந்து சுங்கவரிகள் வந்து அதிகரித்து நாட்டோட பணப்பலன்கள் வந்து பெருகுது, பொருளாதாரம் பெருகுது. இவருடைய கோவில் நுழைவாயிலில் இவ இவரை பெருமிதப்படுத்துறதுக்காக அந்த கோபுரத்தை ராயகோபுரம்னு சொல்கிறாங்க. அரேபியா ஈரான்லேருந்து குதிரைகளை இறக்குமதி பண்ணுறாங்க. போர்த்துகீசிய அரேபிய நாடுகளோட நட்புறவில் இருக்கிறதுனால வாணிகம் செழிக்குது. அதனால் சுங்கவரி வந்து அதன் மூலமாக நாட்டோட பொருளாதாரத்தை இவங்க உயர்த்துறாங்க. அடுத்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் அஷ்டதி கஜங்கள் அப்படிங்கிற எட்டு இலக்கிய மேதைகளை இவர் வந்து நியமனம் பண்ணுறாரு. அந்த எட்டு இலக்கிய மேதைகளில் வந்து யார் முக்கியமானவர், மகத்தானவர் அப்படின்னா அல்லசாணி பெத்தண்ணா. இவர் வந்து முக்கியமானவராக கருதப்படுறாரு. அதுக்கப்புறம் தெனாலிராமன், தெனாலி ராமகிருஷ்ணன் இவருடைய இயற்பெயர். அடுத்து இவருடைய ஆட்சி காலத்தில் தான் தலைக்கோட்டை போர் அப்படிங்கிற போர் வருது. இந்த தலைக்கோட்டை போரை வந்து என்ன இன்னொன்று சொல்கிறாங்கன்னா ராட்சச தங்கடின்னு சொல்கிறாங்க. தலைக்கோட்டை போரை ராட்சச தங்கடின்னு சொல்கிறாங்க. அடுத்து தலைக்கோட்டை போர், அதை பற்றின விஷயங்கள் இருக்குது. இந்த தலைக்கோட்டை போரை வந்து ராட்சச தங்கடின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணதேவராயருடைய இறப்புக்கு அப்புறம் அவருடைய இளைய சகோதரர் அச்சுதராயர் வந்து ஆட்சிக்கு வராரு. அவருக்கு அப்புறம் சதாசிவராயர் வந்து ஆட்சிக்கு வராரு. இந்த சதாசிவராயர் யார் அப்படின்னா அச்சுதராயருடைய மகன். இவருக்கு வந்து ரொம்ப குறைஞ்ச வயசு. அச்சுதராயருடைய மகன் சதாசிவராயர். இவருக்கு ரொம்ப குறைஞ்ச வயசுங்கிறதுனால ராமராயர் அப்படிங்கிற திறமை மிக்க தளபதி வந்து அப்போதைக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் தக்கான சுல்தான்கள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தலைக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல வந்து விஜய விஜயநகர பேரரசை வந்து முற்றுகையிடுறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் தக்கான சுல்தான்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தலைக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல முற்றுகையிடுறாங்க. விஜயநகர பேரரசை அழிக்கிறாங்க. புராதன கோயில்கள் சிற்பங்கள்லாம் அழிக்கப்படுது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் விஜயநகர பேரரசு வந்து அழிக்கப்படுது. எதனாலனா தக்கான சுல்தான்களுடைய படையெடுப்புனால. எந்த இடத்துல அழிக்கப்படுதுன்னா தலைக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல அழிக்கப்படுது. இந்த தலைக்கோட்டையை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா ராட்சச தங்கடின்னு சொல்கிறாங்க.
சரி, இப்போ விஜயநகர பேரரசு அழிஞ்சிருச்சு, அப்புறம் எப்படி விஜயநகர பேரரசருடைய இன்னொரு வம்சம் வந்து ஆரவீடு வம்சம் தொடங்குச்சுன்னா, அதில் வந்து நம்ம இப்போ ஆரவீடு வம்சத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆரவீடு வம்சம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு வரைக்கும் அவங்களுடைய ஆட்சி காலமாக இருந்திருக்கு. இப்போ ராமராயர் வந்து போர்க்களத்தில் கொல்லப்படுறார். இப்போ சாளுவ வம்சத்தில் வந்து ராமராயர் வந்து படைத்தளபதியாக இருந்தார் இல்லையா, அவர் வந்து சதாசிவத்துக்கு பதிலாக வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்தார் இல்லையா, அவர் வந்து அந்த தக்கான போரில் வந்து கொல்லப்படுறாரு. இந்த ராமராயருடைய அண்ணன் வந்து திருமலை தேவராயர், சகோதரர், ராமராயருடைய சகோதரர் திருமலை தேவராயர். இவர் என்ன பண்ணுறாருன்னா சதாசிவராயரை கூப்பிட்டுக்கிட்டு விஜயநகரத்துலேருந்து தப்பிச்சு போகிறாரு. எ எப்படி தப்பிச்சு போகிறாருன்னா நிறைய செல்வத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு. செல்வத்தை எடுத்துக்கிட்டு சந்திரகிரியை அடையிறாரு. அந்த சந்திரகிரிக்கு போய் தான் இவர் தான் ஆரவீடு வம்சத்தை தோற்றுவிக்கிறார். யார்? திருமலை தேவராயர். யாரோட போகிறாருன்னா சதாசிவராயரை கூப்பிட்டுக்கிட்டு போகிறாரு பெரும் செல்வத்தோட. சந்திரகிரியை அடைஞ்சு அங்கே தான் ஆரவீடு வம்சத்தை தோற்றுவிக்கிறாரு. கொஞ்ச நாள் நல்லா தான் போகுது. அப்புறம் பெனுகொண்டா அப்படிங்கிற இடத்துல புதிய நகரையும் தோற்றுவிக்கிறாரு. ஆனாலும் ஆரவீடு வம்சம் வந்து தொட கண்டினியூ ஆகலை. ஏன் அப்படின்னா பிஜப்பூர் கொல்கண்டா சுல்தான்களுடைய சூழ்ச்சினால ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறில் இறுதியாக விஜயநகர பேரரசு வீழ்ச்சி அடையுது. இப்போ விஜயநகருடைய விஜயநகர பேரரசோட வீழ்ச்சி எப்போ அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு. இவன் தலைக்கோட்டை போரோட வந்து விஜயநகர பேரரசு வீழலை. ஆரவீடு வம்சம் வந்து அவங்களும் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறம்தான் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறில் தான் விஜயநகர பேரரசு மொத்தமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அடுத்து விஜயநகர பேரரசோட அரசமைப்பு. இவங்களுடைய அரசமைப்பில் கிராம சபை இவங்களுடைய அரசமைப்பில் கிராம சபை இருந்திருக்குது. அடுத்து கிராம தலைவரை கவுடா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. கிராம தலைவரை கவுடா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்புறம் இவருடைய படைகளில் பார்த்தீங்கன்னா வெடிமருந்து ஆயுதங்களையும் குதிரைப்படையும் ஒன்றா இணைச்சதுனால இந்தியாவுடைய அச்சுறுத்தக்கூடிய படையாக கிருஷ்ணதேவராயருடைய இந்த விஜயநகர பேரரசை தான் சொல்கிறாங்க. விஜயநகர பேரரசை வந்து இந்தியாவுடைய அச்சுறுத்தும் படையாக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வெடிமருந்து ஆயுதங்களும் குதிரைப்படையும் ஒன்றா இணைச்சிருக்காங்க. அதனால இந்தியாவுடைய அச்சுறுத்தக்கூடிய படையாக விஜயநகர பேரரசை சொல்கிறாங்க. அடுத்து பொருளாதாரம். விஜயநகர பேரரசு அரசர்கள்லாம் வராகன் அப்படிங்கிற பெயரில் தங்க நாணயத்தை நிறைய வெளியிட்டிருக்காங்க, நிறைய வாங்கியிருக்காங்க. விஜயநகர பேரரசுடைய பொருளாதாரம் எப்படி இருந்திருக்குதுன்னா வராகன் அப்படிங்கிற பெயரில் தங்க நாணயத்தை நிறைய வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வேளாண்மை. இப்போ வேளாண்மையை நல்லா சிறப்பிக்கும் பொருட்டு பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை நல்லா சேகரிக்கணும்னு நிறைய அவங்க செஞ்சுருக்காங்க. போர்த்துகீசிய கட்டுமான கலைஞர்களை வந்து விஜயநகரத்துக்கு கொண்டு வந்து அவங்களுடைய உதவியில் பெரிய ஏரி கட்டப்பட்டதா பாரசீக பயணி அப்துர் ரசாக் வந்து அவருடைய நூலில் குறிப்பிடுறாரு.
இப்போ வேளாண்மையை வந்து சிறப்பிக்கிறதுக்காக நீர்நிலைகளை கட்டுறதுக்காகவும் ஏரியை கட்டுறதுக்காகவும் எங்கேருந்து வந்து அவங்க கட்டுமான கலைஞர்கள் கலைஞர்களை கொண்டு வந்திருக்காங்கன்னா போர்ச்சுகீசி நாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து யார் குறிப்பிட்டிருக்காங்கன்னா பாரசீக பயணி அப்துல் ர அப்துல் ரசாக் குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் கைவினை குடிசை தொழில்களை முறைப்படுத்த கில்டுகள் அப்படிங்கிற தொழில்சார் அமைப்புகள் இருந்திருக்காங்க. கில்டுகள் அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய தொழில்சார் அமைப்புகள் இருந்திருக்காங்க. இந்த கில்டுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கைவினை தொழில்களையும் குடிசை தொழில்களையும் முறைப்படுத்தியிருக்காங்க. இதையும் யார் சொல்கிறாங்கன்னா பாரசீக பயணி அப்துல் ரசாக் வந்து அவருடைய நூலில் குறிப்பிடுறாரு. அடுத்து வாணிகம். கடற்கரை வாணிகங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கு. கடல் சார்ந்த கடல் கடந்த வாணிகமும் அதிகமாக இருந்திருக்கு. இவங்க சீனாவிலேருந்து பட்டு, மலபார்லேருந்து வாசனை திரவியங்கள், வாசனை பொருட்கள், பர்ணம் பர்மாவிலேருந்து ஆபரண கற்கள்லாம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் போர்ச்சுக்கல் நாடு, தென்னாப்பிரிக்கா, அரேபியா, தென்கிழக்கு ஆசியா நாடுகள், அப்புறம் இலங்கை கூடலாம் இவங்க வந்து வாணிபம் பண்ணியிருக்காங்க. அடுத்து இலக்கியம். இப்போ கிருஷ்ணதேவராயர் பார்த்தீங்கன்னா அமுக்த மால்யதா அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. இந்த அமுக்த மால்யதா அப்படிங்கிறது தெலுங்கில் எழுதப்பட்ட நூல். அடுத்து வந்து ஜாம்பவதி அப்படிங்கிற ஜாம்பவதி கல்யாணம் அப்படிங்கிற நாடக நூல் எழுதியிருக்கிறாரு. ஜாம்பவதி கல்யாணம் அப்படிங்கிற நாடக நூல் வந்து சமஸ்கிருத மொழியில் எழுதியிருக்கிறார். அமுக்த மால்யதா இது வந்து தெலுங்கில் எழுதியிருக்கிறாரு. ஜாம்பவதி கல்யாண நாடக நூல் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கிறாரு. அடுத்து அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த அஷ்டதிக்கஜங்களில் ஒருத்தராக இருந்தார் இல்லையா தெனாலிராமன், அவர் வந்து பாண்டுரங்க மகாத்யம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. இந்த அமுக்த மால்யதா அப்படிங்கிற நூல் எதை பற்றினது அப்படின்னா இதை முக்கியமாக என்ன சொல்கிறாங்க, தெலுங்கோட தலை சிறந்த ஒரு படைப்பாக சொல்கிறாங்க. இந்த நூலில் வந்து பெரியாழ்வாருடைய மகள் கோதையை பற்றியது. அமுக்த மால்யதா அப்படிங்கிற பொருள் என்னன்னா தான் அணிவித்த பின்னர் கொடுப்பது. தான் அணிவித்த பின்னர் கொடுப்பது. இப்போ இந்த கோதை என்ன பண்ணுறாங்கன்னா ரங்கநாதனுக்கு வந்து தான் வந்து தன்னுடைய அந்த மாலையை வந்து அணிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு படைப்பாங்களாம். அதுதான் அதோட பொருள். அமுக்த மால்யதா அப்படிங்கிறது தான் அணிந்த பின்னர் கொடுப்பது. அப்புறம் இவங்களுடைய கட்டிடக்கலை. கட்டடக்கலை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய தூண்களாகவும் தூண்களாக கட்டியிருக்காங்க. அந்த தூண்களை நிறைய சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. முக்கியமாக அந்த தூண்களில் என்ன விலங்கு இருக்குது அப்படின்னா சுட்டி காட்டுறாங்கன்னா குதிரை. இது வந்து ஒரு கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. விஜயநகர பேரரசோட தூண்களில் எந்த விலங்கு வந்து அதிகமாக எந்த விலங்கை வந்து அவங்க செதுக்கியிருக்காங்கன்னா குதிரை. அப்புறம் திறந்தவெளி மண்டபங்கள், கலையரங்குகள், கல்யாண மண்டபங்கள் இதெல்லாம் நிறையா கட்டியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தான் முதல் பாடத்தில் விஜயநகர பேரரசை பற்றின விஷயங்கள் இருக்குது. அப்புறம் இதுக்கப்புறம் பாமினி அரசை பற்றி இருக்குது.